நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்கன்னா வங்கதேசம் தன்னுடைய புத்தியை காமிச்சிருக்காங்க. அதாவது ஒரு தாக்குதல் ஒன்று நடத்தி ஒரு மிகப்பெரிய வார்னிங் ஒன்று இந்தியாவுக்கு கொடுத்திருக்காங்க. அதுவும் வங்கதேசமும் பாகிஸ்தான் சேர்ந்து செஞ்ச இந்த சதிதான் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் பின்னணியில் இருக்கும் காரணங்களை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா இனி நடக்கிறத நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு கடுமையான எச்சரிக்கை ஒன்று ட்ரம்ப் அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல India வந்து கடுமையான எச்சரிக்கையும் கடும் கோபத்துல இலங்கை மேல இருக்காங்க. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்முடைய வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி இருந்ததுன்னா ஒரு சில நாட்கள்ல நம்முடைய வீடியோக்கள் வந்து அதாவது நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வராது. அதனால உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். குடியரசு தின விழா நடந்துச்சு இல்லையா? இந்த குடியரசு தினாவில் பார்த்தீங்கன்னா அதாவது அசாம் மாநிலம் கவுஹாத்தியில 2 இடங்கள்ல வந்து குண்டுவெடிப்பு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இந்த குண்டுவெடிப்புக்கு உல்ஃபா அப்படிங்கிற அமைப்பு வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடி தான் வங்கதேச சிறையில் இருக்கும் உல்ஃபா பயங்கரவாத அமைப்புடைய தலைவர் பரேஷ் பருவ வந்து பாகிஸ்தானுடைய உளவு அதிகாரிகள் வந்து சந்திச்சு பேசியிருந்தாங்க. இந்த நிலையில தான் இந்த தாக்குதல் வந்து நடந்திருக்கு. மேலும் நம்முடைய நாட்டுக்கு வந்து உல்ஃபா சார்பில் ஒரு வார்னிங் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்பதான் புரியுது பாகிஸ்தானுடைய உளவு அதிகாரிகள் ஏன் வங்கதேசத்துக்கு போனாங்க. வங்கதேசத்துக்கு போய் அங்கே இடைக்கால அரசுடைய தலைவரை சந்திச்சிருந்தா பரவாயில்ல, அதை சந்திச்சது மட்டும் இல்லாம இந்த உல்ஃபா பயங்கரவாத அமைப்புடைய தலைவரை போய் ரகசியமாக சந்திச்சோம், நம்முடைய எல்லையில வந்து ரகசிய விசிட்டும் பண்ணியிருக்காங்க. இப்பதான் தெரியுது இந்த தாக்குதல் பின்னணியில கண்டிப்பாக பாகிஸ்தானுடைய சதிவேலை இருக்கு அப்படின்னு பல வல்லுநர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் கோலாகலமாக குடியரசு தின விழா வந்து கொண்டாடப்பட்டுச்சு. அதே போலதான் அசாம் மாநில தலைநகர் கவுஹாத்தியில ஆளுநர் லட்சுமண் ஆச்சாரியா தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினாரு. இந்த நிலையில தான் குடியரசு தின நாள்ல அசாம் மாநிலம் கவுஹாத்தியில பெகர்பாரி அப்படிங்கிற பகுதியில வாகன நிறுத்தும் இடம் உள்பட 2 இடங்கள்ல வெடிகுண்டுகள் வெடிச்சிருக்கு. இதுல அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்த காயமும் ஏற்படல. வெடித்த வெடிகுண்டுகள் சக்தி குறைந்து காணப்பட்டிருக்கு. இதனால அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் எதுவும் ஏற்படல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை இப்ப ஏற்படுத்தியிருக்கு. குடியரசு தின விழாவை ஒட்டி பலத்த பாதுகாப்பு ஏற்படுத்தப்பட்ட நிலையில இந்த தாக்குதல், இந்த வெடிகுண்டு தாக்குதல் வந்து எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்து எழுந்திருக்கு. இது பற்றி போலீசார் வந்து தீவிர விசாரணை வந்து தொடங்கியிருக்காங்க. இதற்கிடையில தான் இந்த வெடிகுண்டு தாக்குதலுக்கு பயங்கரவாத அமைப்பான உல்ஃபா வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. இந்த அமைப்பு அப்படிங்கிறது உல்ஃபா அமைப்புடைய ஒரு பகுதியாகும். குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு உல்ஃபா அமைப்பு பொறுப்பேற்று அதன் 2வது லெப்டினன்ட் இனூன் அசோம் அப்படிங்கிறவர் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. அதுல அவன் என்ன திமிரா பேசியிருக்கிறான்னு சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, மக்களுடைய பாதுகாப்பை கவனத்துல வைத்துதான் வேண்டுமென்றே சக்தி குறைந்த குண்டு வெடிப்புகளை வந்து நாங்க நிகழ்த்தி இருக்கிறோம். இந்த சம்பவம் அப்படிங்கிறது எவ்வளவு பாதுகாப்பு போட்டாலும் அதை எங்களால தகர்த்து கைவரிசை காட்ட முடியும் அப்படிங்கிறத பறைசாற்று விதமாக இருக்கு அப்படின்னு அதுல சொல்லியிருக்கிறாங்க.
இந்த நிலையில தான் இந்த சம்பவத்துடைய பின்னணியில வங்கதேசம் பாகிஸ்தானுடைய சதி திட்டம் இருக்குமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. அதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சமீபத்தில் பாகிஸ்தானுடைய உளவு மற்றும் ராணுவ அதிகாரிகள் வந்து வங்கதேசத்துக்கு போய் நம்முடைய நாட்டு எல்லையில ரகசியமாக விசிட் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா அந்த நாட்டுடைய சிறையில் இருக்கும் உல்ஃபா பயங்கரவாதியான பரேஷ் பருவ சந்திச்சு பேசியிருந்தாங்க. இவன் யாரு அப்படின்னா அசாம்ல பிறந்தவன் தான். இந்திய பிரிவினைவாதியான இவர் United Liberation Front of Assam அப்படிங்கிற அமைப்பை வந்து உருவாக்கினா. உல்ஃபா அப்படின்னு அழைக்கப்படும் இந்த அமைப்பு அசாமை இந்தியாவிலிருந்து தனியாக பிரிக்க வேண்டும் அப்படிங்கிறத கொள்கையாக வச்சிருக்கு. இதற்கிடையில தான் பாகிஸ்தானுடைய உளவு அதிகாரிகள் அவரை சந்திச்சிருக்காங்க. இந்த சந்திப்பின் பின்னணியில மிஷன் நார்த் ஈஸ்ட் திட்டம் இருக்கலாம் அப்படிங்கிற தகவலை கூட நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது நம்முடைய நாட்டுடைய வடகிழக்கு மாநிலங்கள்ல உல்ஃபா பயங்கரவாதிகளை வச்சு பதற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் அடுத்த சில நாட்கள்லேயே அசாம் தலைநகர் கவுஹாத்தியில சக்தி குறைந்த குண்டுகள் வந்து வெடிக்கப்பட்டிருக்கு. இதனால இந்த சம்பவத்தின் பின்னணியில பாகிஸ்தான் வங்கதேசம் இருக்கா அப்படிங்கிற பெரிய கேள்வி வந்து எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நம்முடைய நாடும் சுதாரிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பயங்கரவாத அமைப்புக்கு உரிய பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை இப்படியே லேசா விட்டுறக்கூடாது. இவ்வளவு தெளிவா அவன் சொல்லியிருக்கிறான், குறைந்த வெடிமருந்துகளை இருக்கும் குண்டுகளை தான் நாங்க போட்டிருக்கிறோம், மக்கள் வந்து மக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்னும், மேலும் நீங்க என்ன மாதிரியான பாதுகாப்பை போட்டாலும் நாங்க வந்து தாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறான்னா கண்டிப்பா இந்தியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயம். India இதை கருத்துல கொண்டு கண்டிப்பாக இந்த அமைப்பினரை காலி பண்ண வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதே போல இந்தியாவுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கை ஒண்ண ட்ரம்ப் அவர்கள் விடுத்திருக்கிறாரு. அதாவது அமெரிக்காவுக்கு வரி மூலமாக அழுத்தம் கொடுக்கும் நாடுகள் மேல நான் வந்து கடுமையான வரி விதிப்பை வந்து மேற்கொள்ள போறேன் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த எச்சரிக்கையை ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கார் இல்லையா, அந்த நாடுகள்ல இந்தியாவுடைய பெயரும் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது தான். China, India மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகள் அதிக வரி விதிக்கும் நாடுகள் அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த நாடுகள் மேல நாங்கள் கூடுதல் வரிகளை விதிக்க போறோம், இந்த நாடுகள் பொதுவாக எங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் நாடுகள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அவங்களுக்கு தீங்கு விளைவிக்கிறார்கள் அப்படின்னாலும் தங்களுக்கு தேவையான தங்கள் நாட்டுக்கு தேவையான செயலில் ஈடுபடுறாங்க. பிற நாடுகளுடைய பொருட்களுக்கு வரி விதித்து அதன் மூலமாக வருவாயை தங்கள் நாட்டின் முன்னேற்றத்துக்கு பயன்படுத்துறாங்க. அப்படிதான் நாங்களும் பிற நாடுகளுக்கு முக்கியமாக எங்களுக்கு கூடுதல் வரி விதிக்கும் நாடுகளுக்கு நாங்களும் கூடுதல் வரிகளை விதிப்போம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் மற்ற நாடுகள் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாருங்க. China ஒரு மிகப்பெரிய நாடு, அவங்க மற்ற நாடுகள் மேல மிக மிக அதிக அளவுல வரியை விதிக்கிறாங்க. India, பிரேசில் மற்றும் பல நாடுகள் இதே போல கூடுதல் வரியை விதிக்கிறாங்க. அதனால அமெரிக்காவை முதலிடத்துல வைக்க நாமும் வந்து இனி வரி விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் India, China மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகள் வந்து மிகப்பெரிய வரியை உருவாக்குபவர்களாக இருக்காங்க. அவர்களை அந்த வழியில செல்ல என்னுடைய அரசு வந்து அனுமதிக்காது. இனி ஒருபோதும் நாம வந்து அதை அனுமதிக்க போறதில்லை.
ஏன் அப்படின்னா அமெரிக்காவை தான் நம்ம முதன்மையாக வைக்க போறோம் அப்படின்னும், பிரிக்ஸ் நாடுகள் அவர்களுடைய நலனுக்காக செயல்படுறாங்க, அது நமக்கு வந்து தீங்கை ஏற்படுத்துது, அதனால நமக்கு தீங்கை ஏற்படுத்த நினைக்கிறவங்களுக்கு வரியை விதிக்க போறோம், சீனா மிகப்பெரிய அளவுல வரி விதிக்கும் நாடாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல இந்தியா, பிரேசில் மற்றும் இன்னும் பல நாடுகள் வந்து இப்படி இருக்காங்க. இனி இப்படி நடக்க போறதை நான் அனுமதிக்க போறதில்ல. அதனால இனி வரும் காலங்கள்ல யாரு என்னன்னு பார்க்காம, பாரபட்சமே பார்க்காம நான் வந்து வரியை போடுவேன். அமெரிக்கா தான் எனக்கு ஃபர்ஸ்ட், அமெரிக்கால வாழும் அமெரிக்கர்கள் தான் எனக்கு ஃபர்ஸ்ட், அவங்களுக்கு எதிராகவும் நம்முடைய நாட்டுக்கு எதிராகவும் யாரெல்லாம் செயல்படுறாங்களோ அவங்களுக்கு தான் முதல் அடி அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் வந்து மிரட்டி பார்த்திருக்கிறாரு. பிரதமர் Modi அவர்களும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்பும் விரைவில் சந்திக்க போறதாக தகவல் வெளியாயிருக்கும் சூழல்ல தான் இந்த மாதிரியான கருத்தை ட்ரம்ப் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இதுக்கு முன்னதாக அமெரிக்க அதிபருடன் தொலைபேசியில நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. அதாவது ட்ரம்ப் அவர்கள் கூட இணைந்து செயல்படுவது குறித்தும் இருதரப்பு உறவுகளை மேலும் மேம்படுத்துவது குறித்தும் பேசினாங்க. இந்த உரையாடல் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் அவர்கள், இந்திய பிரதமர் Modi அவர்கள் அடுத்த மாதம் வெள்ளை மாளிகைக்கு வருகை தர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இதனால இரண்டு நாட்டு தலைவர்களும் சந்திக்க போவது உறுதியாகியுள்ள சூழல்ல தான் ட்ரம்ப் அவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறது இப்ப மேலும் பதற்றத்தையும் கொஞ்சம் இந்தியாவுக்கு கவலையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். அவர் வந்து இந்தியாவை வச்சு மற்ற நாடுகளை மிரட்டுறாரா இல்லை இந்தியாவுக்கு நேரடியாகவே இந்த மிரட்டலை கொடுக்கிறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இனி அவர் எடுக்க போகும் ஒவ்வொரு முடிவும் இந்தியாவுக்கு ஆபத்தானதாக இருக்குமா அல்லது India அதுக்குள்ள ஏதாவது மாஸ்டர் பிளானை போட்டு ட்ரம்ப் அவர்களை கவுத்துருவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, இதெல்லாம் சகிச்சுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி இலங்கைக்கு India வந்து கடுமையான கண்டனத்தை ஒண்ணு கொடுத்திருக்காங்க. தமிழகம் மற்றும் காரைக்காலை சேர்ந்த மீனவர்கள் கச்சத்தீவு அருகே மீன் பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போது ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி வந்ததாக கூறி தமிழ்நாடு மற்றும் காரைக்காலை சேர்ந்த மீனவர்கள் மேல துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இதுல 2 மீனவர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. 3 மீனவர்கள் வந்து சிறு காயங்களுடன் உயிர் தப்பியிருக்காங்க. துப்பாக்கி சூடு நடத்திய இலங்கை கடற்படை 13 மீனவர்களையும் படகுகளுடன் துப்பாக்கி முனையில கைது செஞ்சிருக்கு. இந்த சம்பவம் தமிழக மீனவர்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில தான் இந்த சம்பவத்துக்கு India கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. டெல்லியில இருக்கும் இலங்கை தூதரை நேர்ல அழைச்சு நம்முடைய மத்திய வெளியுறவு அமைச்சகம் வந்து தன்னுடைய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன மாதிரியான சூழலையும் இலங்கை படைபலத்தை பயன்படுத்துவதை ஏற்க முடியாது அப்படின்னும், வாழ்வாதார பிரச்சனை அப்படிங்கிறதுனால மனிதாபிமான முறையில கையாள வேண்டும் அப்படின்னு மத்திய அரசு வந்து கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இலங்கை கடற்படையால துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு காயமடைந்த மீனவர்களிடம் இந்திய துணை தூதரக அதிகாரிகள் நேர்ல சென்று விசாரணை நடத்தியிருக்காங்க. மேலும் இலங்கையில கொழும்புல இருக்கும் இந்திய தூதரகம் மூலமாகவும் இலங்கை அரசுக்கு India வந்து தன்னுடைய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இலங்கையில் இருக்கும் இந்திய தூதரகம் இது தொடர்பாக அந்த நாட்டு அரசுடன் பேசவும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. காரைக்கால் மாவட்டத்துடைய கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த ஆனந்தவேல் அப்படிங்கிறவருக்கு சொந்தமான விசைப்படகுல காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட 13 மீனவர்கள் நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து உரிய அனுமதி சீட்டு பெற்று வழக்கம் போல மீன்பிடிக்க கடலுக்கு போயிருக்காங்க. கோடியக்கரை அருகே நேற்று இரவு மீனவர்கள் வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க.
அப்பதான் இங்க ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் மீனவர்களை நோக்கி துப்பாக்கியால சுட்டிருக்காங்க. கச்சத்தீவு அருகே எல்லை தாண்டி வந்ததாக கூறி மீனவர்கள் மேல இலங்கை கடற்படை துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கு. இலங்கை கடற்படையுடைய துப்பாக்கி சூட்டுல காயமடைந்த மீனவர்கள் யாழ்ப்பாணம் மருத்துவமனையில சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்டிருக்காங்க. நாம பல வீடியோக்கள்ல பேசியிருக்கிறோம். இலங்கை சம்பந்தமாக எந்த நியூஸ் வந்தாலுமே நம்ம பேசியிருக்கிறது ஒரே ஒரு விஷயத்தை பத்தி தான். அதாவது தமிழக மீனவர்கள் மட்டுமல்ல, இந்திய மீனவர்கள் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு வேணும் அப்படின்னா இலங்கையுடைய கொட்டத்தை அடக்க வேண்டும். அதுக்கு நாம கையில எடுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா கச்சத்தீவு. கச்சத்தீவை நாம திரும்ப பெற்றால் மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம். அது வரைக்கும் இலங்கையுடைய கடற்படையும் இலங்கையும் ஆட்டம் போடுவாங்க. நாம என்னதான் வந்து இலங்கைகிட்ட பொறுமையா சொன்னாலும் இலங்கை கேட்க போறதில்ல, இலங்கை கடற்படை சுத்தர கேட்க போறதில்ல அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. ஒவ்வொரு முறையும் நம்முடைய மீனவர்களுக்கு எதிராக அவங்க வந்து இப்படி ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. கைது செஞ்சுட்டு போறது, அவங்களுக்கு வந்து பல மடங்கு அளவுக்கு வந்து அபராதம் அப்படிங்கிற பேர்ல வந்து பல லட்சம் ரூபாய் வந்து போடுறது, இப்படி போட்டு இந்தியாவுக்கு எதிராக வந்து செயல்பட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு, நிரந்தர தீர்வு கச்சத்தீவு மட்டும்தான். விரைவில் India வந்து கச்சத்தீவை மீட்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.